Thiruvannamalai Karthigai தீப திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்க பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலருடன் நமது செய்தியாளர் பிருந்தா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சார் வணக்கம். என்ன மாதிரியான அன்னதானங்கள்ல கட்டுப்பாடு வந்து விதிச்சிருக்கோம்? எவ்வளவு பேர் அன்னதானம் வழங்கலாம்னு நம்ம உரிமம் வழங்கியிருக்கோம்?
புதிய தலைமுறை நேயர்களுக்கெல்லாம் தீப திருநாள் வாழ்த்துக்களுங்க. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை 272 அன்னதானத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 26 லட்சம் பேர் பெனிஃபிஷரிக்காக அது போயிட்டுருக்கு. அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு நம்ம side department side 5 tier checking பண்ணுறோம். First they have to register, யாருக்கு கொடுக்குறாங்க, எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறாங்க, எங்கே கொடுக்குறாங்க, எந்த டைம் கொடுக்குறாங்க, என்ன ஐட்டம் கொடுக்குறாங்க, they have to register first. Second, அவங்கள வந்து ஒரு ஃபாஸ்டாக் ட்ரைனிங், உணவு பாதுகாப்பு பயிற்சி மேலாண்மை சர்டிஃபிகேஷன் டெல்லியிலேருந்து வாங்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒர்க்கர்ஸ் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் செக் லிஸ்ட் கையில் கொடுத்து அனுப்புகிறோம். ரெண்டாவது அவங்களுக்கு வேக்சினேஷன் போட சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மொபைல் வேன் அந்த ஸ்பாட்டில் போய் அவங்களோட ரா மெட்டீரியல், குக்குடு மெட்டீரியலோட டெஸ்ட்டை மொபைல் லெபார்ட்டரி வச்சு பண்ணுறோம். இது இல்லாமல் ஒரு 10 அன்னதானத்துக்கு ஒரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் அவருக்கு மேலே ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரும் அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. 300 வாலண்டியர்ஸ் ஒவ்வொரு அன்னதானத்தையும் ஸ்பெஷலாக அவங்களும் பார்த்துட்டு நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க என்னங்கிறது. இந்த செக்கிங் நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
மக்கள் அதிக அளவுல வரும்பொழுது உணவு வீணாகிறதும் பல்வேறு இடங்கள்ல உணவு கொட்டப்பட்டு கிடக்கிறதும் வழக்கமா இருக்கு. அதை தடுக்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிருக்கோம் சார்?
இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இவங்க கிட்ட வந்து நம்ம வாங்கியிருக்கிறது இப்போ ஒருத்தர் அன்னதானம் பண்ணுறாரு, ஒரு எக்ஸ் பண்ணுறாருன்னா அவர் 5000 பேத்துக்கு பண்ணுறாருங்கிற டாக்குமெண்ட் இருக்கும். அந்த 5000 பேத்துக்கு வேண்டிய அளவுக்கான ரா மெட்டீரியல்ஸ், அந்த குப்பைகள் எடுக்கிறதுக்கான பேக்ஸோட அவரை வர சொல்லிடுறோம். ஸோ குவான்டிட்டி கொடுக்குறப்ப வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 200 கிராம்ஸ்க்கு மேலே கொடுக்காதீங்க, அதுக்கு மேலே ஒருத்தர் கன்சியூம் பண்ண முடியாது, மேக்ஸிமம் 200 கிராம்ஸ், மினிமம் 150 அந்த மாதிரி வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். வேணும்னா திரும்ப கொடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்கள சாப்பாடு எடுத்துகிட்டு வெளியே போகக்கூடாது, அங்கேயே வச்சு சாப்பிட சொல்லியிருக்கோம். 100 மீட்டர்ஸ்க்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா கிரிவல பாதையில் சாப்பாடு சிந்தி மக்கள் கால் படுறதுனால 100 மீட்டர்ஸ்க்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்கோம். மீதி இருக்கிற வேஸ்டேஜை அவங்க அங்கேயே கட்டி வச்சுட்டாங்கன்னா லோக்கல் பாடி முனிசிபாலிட்டிஸ் அவங்க வந்து அப்புறப்படுத்திடுவாங்க நெக்ஸ்ட் டே மார்னிங்.
அன்னதானம் வழங்குறவங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கு, பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், அன்னதானங்கிறது ஒரு சிவபிரசாதம், அது சிதறக்கூடாது, கீழே படக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு புளியோதரை பிடிக்குதுன்னா நீங்கள் புளியோதரை வாங்கி சாப்பிடுங்க. சாம்பார் எல்லா வகையான வெரைட்டி ரைசஸ்லேருந்து ஃபுல் மீல்ஸ் வரைக்கும் இந்த போடுறாங்க அன்னதானத்தில் ரொம்ப பாதுகாப்பாக. தான் எனக்கு என்ன வேணும், எவ்வளோ வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு முறையாக குப்பை தொட்டியில் அப்புறப்படுத்திட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வேஸ்டேஜ் கீழே கொட்டுறது, நடக்கிற கிரிவல பாதையில் கொட்டுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.